ம் ம்
ஒரு வீடு எடுத்து இருந்திருக்கான். அதுக்கப்புறம் குழந்தை பிறந்திருக்கு. குழந்தை பிறந்து அந்த குழந்தை இருபத்தொன்னு நாள்ல இறந்து போயிருக்கு.
ம்
அந்த குழந்தை வயிற்றுல இருக்கும்போதே இவங்க அபார்ட் பண்ண சொல்லிட்டு அவள்கிட்ட மருந்து வாங்கி சாப்பிட சொல்லியிருக்காங்க, பப்பாயா சாப்பிட சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி எல்லாம் பண்ணியிருக்காங்க.
ம் ம்
முதல் குழந்தை இறந்து போனதுக்கு அப்புறம் திருப்பியும் ஏதோ பிரச்சனையாகி அம்மா வீட்டிலேருந்து அவங்க வீட்டுக்கு போய் அங்கேருந்து வெளியே வந்து தனியாக இருந்திருக்காங்க. திருப்பி இவ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா.
Okay madam.
நாற்பத்தஞ்சு நாள் இருக்கும்போது அந்த பையன் ஃபாரினுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு அம்மா வீட்டில் கொண்டு வந்து விட்டுருக்கான்.
ஓகே.
அதுக்கப்புறம் வரவே இல்லை. அண்ட் அவங்க அவங்க காஸ்ட் அந்த அந்த கம்யூனிட்டியில் ரெஜிஸ்டர் பண்ண டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க, அவங்க இன்னும் கொடுக்கல.
Okay madam.
கல்யாணம் பண்ண ரெஜிஸ்ட்ரேஷன் எல்லாம்.
ம் கல்யாணம் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் மேரேஜ், ரிஜிஸ்டர் மேரேஜ் தான் என்ன மேடம்?
ரெஜிஸ்ட்ரார் வந்தாரா
இல்ல மேம், இல்ல, அவங்க
இல்லை மேம்,
இல்லையா?
அந்த ஊர்
அவங்க சமுதாயத்தில்
சமுதாயத்துல பண்ணது.
சமுதாயத்தில் பண்ணியிருக்காங்க.
நாட்டாமையை வச்சு ஊர் நாட்டாமையை வச்சு
சமுதாயத்தில் இருந்து கையெழுத்து வாங்கி கொடுத்துருக்காங்க.
சமுதாயத்தில் சர்டிஃபிகேட் மாதிரி கொடுத்து இது
பேசி.
ஆ
ஆமாம்,
ரிசிப்ட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஆ
ஆமாம் சார்.
நாட்டாமையை வச்சு பண்ணியிருக்காங்க. அது அதுக்கப்புறம் இந்த ரெண்டாவது குழந்தைய மாசமா இருக்கும்போது பிரச்சனை பல பிரச்சனை ஆயிருக்கு.
ஓகே. ஆ.